இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் எப்ப வேணா ஒரு பெரிய காய் நகரத்துல பண்ணுவாங்கன்னு சொல்லக்கூடிய அந்த தகவல்கள் வெளியில வந்துட்டு இருக்க இந்த நேரத்துல இந்திய கப்பற்படை, இந்தியாவோட நேவி ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. நாங்க எப்பவுமே மிஷனுக்கு ரெடியா தான் இருக்கோம். எந்த நேரத்திலையும் சரி, இல்ல எந்த விதத்திலையும் சரி, எப்போல்லாம் இந்திய அரசாங்கம் கிட்ட இருந்து எங்களுக்கான ஒரு உத்தரவு வருதோ அப்போ எங்களோட ஒரு முழு பலத்தை நாங்க பிரயோகிப்போம்னு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. சோ இந்திய கடற்படை பாகிஸ்தானுக்கு எதிராக ஒரு முக்கியமான சூழல்ல இந்த இடத்துல களமிறங்க போறாங்க. இது இது கூடவே சேர்த்து இன்னும் நிறைய செய்திகளை இந்த ஒரு பதிவுல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆகே Tamil Pokkisham TP Trendings. L O C முழுக்க நிறைய இடங்கள்ல சீஸ்ஃபயர் வயலேஷன் ஆனது நேத்து நள்ளிரவிலும் பண்ணப்பட்டிருக்கு. குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த இந்தியா பாகிஸ்தான் எல்லைன்றது ஒரு வரையறுக்கப்பட்ட எல்லை தான். ஏன்னா பார்டர் பகுதியை முழுக்க நம்ம கம்பி வேலிகளாலும் அந்த முள் வேலிகளாலும் ஃபென்சிங் போட்டு வச்சிருக்கோம். அப்படி இருந்தும் நிறைய இடங்கள்ல இந்த இன்ஃபில்ட்ரேஷன் அட்டம்ப்ட்ன்றது அடிக்கடி நடந்துகிட்டே தான் இருக்கு. இப்ப நேத்திரவு நடந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஒரு இடங்கள்ல சீஸ்ஃபயர் வயலேஷன் ஆனது இந்த இந்திய நிலைகள் மேல துப்பாக்கியால சுடக்கூடிய அந்த சம்பவத்தை பாகிஸ்தான் இந்த இடத்துல பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் முழுக்க இப்ப இந்தியாவுக்கு எதிரான அந்த கோஷங்கள்ன்றது அதிகமாகும்னு நினைச்ச அதே டைம்ல பாகிஸ்தானுக்கு எதிரான அந்த கோஷங்களும் அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டில இருந்து இந்தியா வந்து வெளியேற போறதா சொல்லக்கூடிய அந்த ஒரு தகவல் தான். இப்ப பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த தண்ணின்றது ரொம்ப முக்கியமான ஒரு தேவையா இருக்கு. சோ அந்த நேரத்துல முக்கியமான கிளை நதிகள்ல இருந்து வரக்கூடிய தண்ணியை இந்தியா வந்து இடைமறிப்பு பண்ணிட்டாங்க. இல்ல அந்த மாதிரி செய்திகள் வந்து அதிகமா வெளியில வரப்போ பாகிஸ்தானுக்குள்ள அது ஒரு அதிகமான டென்ஷன்ஸை கிரியேட் பண்ணிருக்கு. ஆனா ஆக்சுவலா அந்த இடத்துல நடக்கக்கூடிய விஷயம் என்னன்னா இன்னும் எந்த ஒரு பிளாக்கடியும் அந்த இடத்துல இந்தியா போடல. நான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி இந்த பகுதி வழியா வரக்கூடிய அத்தனை நீரோட்டையும் நிறுத்தக்கூடிய கெப்பாசிட்டின்றது இந்தியா கிட்ட கிடையாது. நம்ம அந்த ஃப்ளோவை ஓரளவுக்கு டைவர்ட் பண்ண முடியுமே தவிர நம்மளால முழுக்க முழுக்க அந்த ஃப்ளோவை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய டேம்ஸ்ன்றது நம்ம கிட்ட கிடையாது. சோ இப்ப பாகிஸ்தானோட மக்கள் எப்படி யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, நம்ம எதுக்கு தேவையில்லாம இந்த பிரச்சனை உள்ள போயிட்டு இருக்கணும், ஆல்ரெடி பாகிஸ்தானுக்குள்ளேயே நிறைய பிரச்சனை இருக்கு. ஏற்கனவே பார்த்தோம்னா பலூச் லிபரேஷன் ஆர்மிலாம் நேத்தும் ஒரு இடத்துல அடிச்சிருக்காங்க. சோ இந்த மாதிரி போயிட்டு இருக்க டைம்ல நம்ம பார்டர்ல எல்ஓசில இந்த பாகிஸ்தான் ஸ்பான்சர்டு டெரரிசம் குறைக்கணும்ன்றதும் அவங்களோட ஒரு முக்கியமான கருத்தா இப்ப மாறிட்டு இருக்கு. ஆனா மக்கள் இந்த அளவுக்கு யோசிக்கிறாங்க, பாகிஸ்தானோட மக்கள் இந்த அளவுக்கு யோசிக்கிறாங்களே தவிர பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளும் சரி, இல்ல பாகிஸ்தானோட அரசியல்வாதிகளும் சரி, இந்த ஒரு தீயில நல்லா குளிர் காஞ்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். குறிப்பா சொல்லணும்னா பூட்டோ பூட்டோ ஃபேமிலியில இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொலிட்டிஷியன், இந்த பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பீப்புள்ஸ் பொலிட்டிக்கல் பார்ட்டியோட சேர்பர்சன் சொல்லலாம். அவர் என்ன ஒரு விஷயத்த சொல்லியிருக்காருன்னா, இந்த ஒரு வாட்டர் ட்ரீட்டியை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா இந்த இந்தஸ் நதின்றது முழுக்க முழுக்க பாகிஸ்தானுக்கு சொந்தமான ஒரு நதி. இதுல வந்து இந்தியர்கள் யாரும் தலையிடக்கூடாது, இது முழுக்க முழுக்க பாகிஸ்தானுக்கு மட்டுமே சொந்தம். ஒண்ணு அதுல இருந்து வரக்கூடிய நதி நீரை எங்க கிட்ட கொடுத்துருங்க, அப்படி இல்லையா அந்த நதிகள்ல இதுக்கப்புறம் தண்ணீர் வராது, இந்தியர்களோட ரத்தம் தான் வரும், முழுக்க முழுக்க ரத்த ஆறு அந்த இடத்துல ஓடுன்ற மாதிரி ரொம்பவே ஒரு சென்சிட்டிவான விஷயத்த சொல்லியிருக்காரு. சோ பொலிட்டிஷியன்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு விஷயத்துல இந்தியா இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் எவ்வளவு தேவலாம், காங்கிரஸ் முதற்கொண்டு அத்தனை கட்சியுமே வந்து இந்த ஒரு பகல்காம் அட்டாக்கு நீங்க ரிவெஞ்ச் கொடுக்கலாம், இல்ல இதுக்கு தேவையான ரெஸ்பான்ஸ் கொடுக்கறதுக்கு நாங்க உங்களுக்கு உறுதுணையா நிக்கிறோன்ற மாதிரி அத்தனை பேரும் ஃபேவரா தான் பேசிட்டு இருக்காங்க. ஆனா பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய முக்கியமான பொலிட்டிஷியன்ஸ் இதை வச்சு அவங்களோட பாப்புலாரிட்டி எப்படி கெயின் பண்ணிக்கலாம், இல்ல இதை வச்சு அவங்களோட பொலிட்டிக்ஸ் இந்த இடத்துல எப்படி ஸ்டேபிளா வச்சுக்கலாம்ன்றதை மட்டும் தான் இந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. இது மட்டும் கிடையாது, லண்டன்ல பாகிஸ்தானோட எம்பசி முன்னாடி ஒரு போராட்டம்ன்றது நடக்குது. அந்த இடத்துல இருந்த பாகிஸ்தானோட அரசு அதிகாரி ஒருத்தர், அந்த இடத்துல பதவியில இருக்கக்கூடிய அரசு அதிகாரி ஒருத்தர் போராட்டம் பண்ணவங்களை பார்த்து இந்த மாதிரி இந்த ஸ்பிளிட் பண்றது அந்த மாதிரி காட்டினது எல்லாம் இப்ப ரொம்ப ஒரு வைரலான விஷயமா மாறிட்டு இருக்கு. சோ அரசு அதிகாரிகள் எப்படி நடந்துக்கணும், இல்ல அரசு அதிகாரிகள் என்ன மாதிரி பேசணுன்றதுல ஒரு வரமுறையானது இருக்கு. அது எல்லாத்தையுமே பாகிஸ்தான் மீற ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பத்தி அவங்க கொஞ்சம் கூட கேர் பண்ணிக்கிற மாதிரி தெரியல. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களோட பொலிட்டிக்ஸ்ன்றது அந்த இடத்துல ஸ்டேபிளா நடக்கணும். அதுக்கு இந்த மாதிரி எந்த விதமான ஸ்டண்ட்டையும் அவங்க பண்ணதுக்கு தயாரா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் இப்ப என்ன சொல்லிருக்காங்கன்னா, இந்த பகல்காம் அட்டாக்கை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பார்ட்டி இது சம்பந்தப்பட்ட விசாரணை நடத்தினாலும் அதுக்கு நாங்க எங்களோட முழு ஒத்துழைப்பை கொடுப்போம். சோ இந்தியா தவிர்த்து, இந்தியா மட்டும் இல்ல, இந்த இடத்துல ஒரு இன்வெஸ்டிகேஷன் கமிட்டி வச்சாலும் சரி, இல்ல உலகத்துல இருக்கக்கூடிய மற்ற நாடுகள் எல்லாம் சேர்ந்து இந்த இடத்துல ஒரு இன்வெஸ்டிகேஷன் கமிட்டி வச்சாலும் சரி, இது எல்லாத்துக்கும் நாங்க முழுக்க முழுக்க எங்களோட ஒத்துழைப்பை தரோம், எல்லா விதத்திலையும் நாங்க ஒத்துழைப்பு கொடுப்போம்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா இப்படி சொல்லக்கூடிய இதே பாகிஸ்தான் தான் அவங்களோட ராணுவ ஜெனரல்ஸ் முதற்கொண்டு இந்தியாவுக்கு எதிரான ஒரு த்ரெட்டை கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இப்ப இது அடுத்த கட்டமா எப்படி போக ஆரம்பிச்சிருக்குன்னா, சிவிலியன்ஸ் பகுதியை நோக்கி அவங்களோட ஆர்டிலரி யூனிட்ஸை கொண்டு வந்து வைக்கிறது, சிவிலியன்ஸ் அதிகமா இந்த பொதுமக்கள் வாழக்கூடிய பகுதிகளை நோக்கி அவங்களோட மோட்டார் ரவுண்ட்ஸை ஃபயர் பண்றதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டு காலகட்டத்துல இந்த எல்லை பகுதியானது எந்த அளவுக்கு ஒரு பதட்டத்துக்குள்ளான ஒரு பகுதியா இருந்துச்சோ அதே மாதிரி திரும்பவும் இந்த ஒரு ஜோனை மாத்திருக்காங்கன்னு சொல்லலாம். சோ பார்டர்ல இந்த மாதிரி டென்ஷன்ஸ் அதிகமாக அதிகமாக காஷ்மீர் முழுக்க இந்த தீவிரவாதிகளை தேடக்கூடிய அந்த படலம்ன்றது ரொம்பவே தீவிரமடைய ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லலாம். இன்னும் எக்ஸாக்டா குறிப்பிட்டு சொல்லணும்னா காஷ்மீர் பகுதி முழுக்க நேத்து ஒரே நாள்ல நூத்தி எழுபத்தி அஞ்சுக்கும் அதிகமான நபர்கள் இந்த தீவிரவாத தாக்குதல் சம்பந்தமுடைய நபர்கள் இல்ல வேற ஏதாச்சும் ஒரு பிளான்ஸ்ல இருக்கக்கூடிய நபர்கள்னு சொல்லிட்டு நூத்தி எழுபத்தி அஞ்சு பேர் ஒரே நாள்ல கைது பண்ணப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பகுதியில வந்து ரொம்ப தீவிரமா தேடினப்போ நாலு கிலோவுக்கும் அதிகமான ஆர்டிஎக்ஸ், இந்த வெடிபொருள்னு சொல்லுவாங்க, அது கூடவே சேர்த்து நிறைய புல்லட்ஸ், ஹேண்ட்ஹெல் கிரனேட்ஸ், இன்னும் நிறைய கிரனேட் லான்ச்சர்னு சொல்லிட்டு இந்த பஞ்சாப் செக்டர் பகுதியில மட்டுமே கிடைச்சிருக்கு. சோ இந்த மாதிரி பாதுகாப்பு பணிகளை தீவிரப்படுத்தி இந்த மாதிரி தேடுதல் வேட்டைகளை அதிகப்படுத்தினா மட்டும்தான் நம்மளால இந்த மாதிரி அட்டாக்ஸை முறியடிக்க முடியும். சோ இந்த ஒரு செக்யூரிட்டின்றது திரும்ப அந்த இடத்துல ரொம்பவே டைட்டன் ஆக ஆரம்பிச்சிருக்கு. காஷ்மீர்ல வந்து இது ரொம்ப பீக் சீசன். இந்த டைம் எல்லாம் வந்து அந்த இடத்துல டூரிசம்ன்றது ரொம்ப ப்ளூம் ஆகக்கூடிய ஒரு ஒரு டைம். இந்த டைம்ல வந்து அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த டூரிசம் மூலியமா பல லட்சக்கணக்கான வருவாய் வரதுக்கான ஒரு காலம். இப்ப நடந்த இந்த ஒரே ஒரு அட்டாக்ன்றது கம்ப்ளீட்டா இந்த வருஷத்துக்கான அந்த டூரிசமே மொத்தமா க்ளோஸ் பண்ணிருச்சுன்னு சொல்லலாம். இது திரும்ப நார்மலைசேஷன் ஆகிறதுக்கு கண்டிப்பா பல மாசங்கள், ஏன் சில வருஷங்கள் கூட ஆகும். சோ இந்த டைம்ல காஷ்மீர் மக்கள் இந்த டூரிசம் மட்டுமே நம்பி இருந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு முழு காரணமும் பாகிஸ்தான் மட்டும்தான். சோ இப்ப இந்தியாவோட நேவியை பொறுத்த வரைக்கும் இந்தியன் ஆர்மி ஆல்ரெடி ஒரு விஷயத்தை அறிவிச்சிட்டாங்க. திரும்பவும் வந்து இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் ஏதாச்சும் ஒரு நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறாங்க, இல்ல பாகிஸ்தான் வந்து இந்தியாவுக்கு எதிராக இந்த இடத்துல ஏதாச்சும் ஒரு முக்கியமான வேலைகளை ஈடுபடணும்னு நினைக்கிறாங்கன்னா அதுக்கு எங்களோட ரெஸ்பான்ஸ் வந்து சிவியரா இருக்கணும்.
இந்தியன் நேவி அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில இருக்கட்டும், இல்ல அவங்களோட ட்விட்டர் போஸ்ட்லயா இருக்கட்டும், நம்மளோட ஃப்ரிகேட்ஸ், நம்மளோட போர்க்கப்பல்கள் பேக்ரவுண்ட்ல இருக்க மாதிரி எந்த நேரத்திலையும் எந்த நாள்லயும் நாங்க எல்லாத்துக்கும் தயாரா தான் இருக்கோம். ஒரு ஆர்டர் வந்தா எங்களோட ஃபுல் பவரை காமிக்கிறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம்னு ஒரு பதிவுல சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா இதை பத்தி நம்ம தனியா ஒரு வீடியோ பார்க்கலான்ற ஐடியா இருக்கு. இந்தியாவோட நேவி மட்டும், ஏன்னா இந்தியாவோட மிசைல் சீரீஸ்ன்றதை நாளைக்கு நம்ம காலைல பார்ப்போம், எப்படி பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியாவோட மிசைல்ஸ் எந்தெந்த மிசைல்ஸ் அவங்க யூஸ் பண்ணுவாங்க சொல்லிட்டு. இதுக்கு அடுத்தபடியா இந்தியாவோட கப்பற்படையை கம்பேர் பண்ற மாதிரி ஒரு வீடியோ வேணும்னா தாராளமா அதை கமெண்ட்ஸ் சொல்லுங்க. இந்தியன் நேவி நினைச்சாங்கன்னா ஒரு எக்கானமிக் பிளாக்கேட பாகிஸ்தானுக்கு எதிராக போட்டாங்கன்னா வெறும் நாலுல இருந்து அஞ்சு நாளைக்குள்ள ஒட்டுமொத்த பாகிஸ்தானையும் சரண்டர் பண்ண வைக்கக்கூடிய அளவுக்கு நாவல் பவர் நம்ம கிட்ட இருக்கு. குறிப்பா நம்ம கிட்ட நியூக்ளியர் பவர் சப்மரைன்ஸ் இருக்கு, இன்னும் நிறைய கன்வென்ஷனல் சப்மரைன்ஸ் இருக்கு. இந்த ஏர்கிராஃப்ட் கேரியர் கில்லர் பாகிஸ்தான் கிட்ட இருக்குன்னு நீங்க பேசலாம். ஆனா அதுக்கான டிஃபென்ஸ் மெஷரும் நம்ம கிட்ட இருக்கு, நம்ம கிட்ட டிஃபென்ஸ் மெக்கானிசம் இருக்கு. பாகிஸ்தானோட ஒட்டுமொத்த ஏர் ஸ்பேஸையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அளவுக்கு நம்ம கிட்ட இப்ப டிஃபென்ஸ் மெக்கானிசம் வளர்ந்துருக்கு. சோ இது எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி நம்ம ஒரு வீடியோல கூட பார்க்கலாம். இப்ப இந்தியன் நேவியை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல ஒரு முக்கியமான கீ பிளேயரா இருப்பாங்க. அதுக்கு மெயினான காரணம் என்னன்னா, நைன்டீன் செவன்டி ஒன் வார்ல எப்படி நம்ம ஒரு நேவல் பிளாக்கேட இந்த ஈஸ்ட் பாகிஸ்தான் பக்கம் போட்டோமோ அதே மாதிரி இப்போ ஒரு நேவல் பிளாக்கேட நம்மளால இந்த இடத்துல போட முடியும். இந்த இடத்துல வந்து பாகிஸ்தானோட சப்மரைன் ஃபிளீட்னால பெருசா எந்த ஒரு வித்தியாசத்தையும் ஏற்படுத்த முடியாது. ஏன்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஆக்டிவ் சப்மரைன் ஃபிளீட்ல ஆறுல ஒரு மடங்கு கூட இப்ப பாகிஸ்தான் கிட்ட கிடையாது. சோ இந்த இடத்துல அவங்களோட பிக் பிரதர் சைனாவோட ஹெல்ப் இல்லைன்னா பாகிஸ்தானால இன்னும் எதுவுமே பண்ண முடியாது. இதுக்கு நடுவில் ஒரு முக்கியமான செய்தி, ஜஸ்ட் ஒரு அப்டேட் மாதிரி வந்திருக்கு. இந்த பிஎல் பிப்டீன் சீரியஸ்ல இருக்கக்கூடிய மிசைல் பாகிஸ்தானோட ஜேஎஃப் செவன்டீன் விமானங்களுக்காக சைனா அதிகமா இப்ப உடனடியாக ஷிப் பண்ணிருக்காங்கன்ற ஒரு செய்தி வந்திருக்கு. அபிஷியலா எதுவும் கன்ஃபார்ம் பண்ணப்படல. இன்கேஸ் இது இந்த ஷிப்மெண்ட் மட்டும் உண்மையா இருந்து அதிக எண்ணிக்கையில இதை பாகிஸ்தானுக்கு சைனா கொடுத்திருந்தாங்கன்னா ரிலேட்டிவ்லி ஒரு அப்பர் ஹேண்டை இந்த ஏரியல் பேட்டில் பாகிஸ்தானுக்கு சைனாவால இதில் கொடுத்திருக்க முடியும். இது மட்டும் இல்லாம ஜம்மு காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் இப்ப அதிகப்படியான செக்யூரிட்டி சர்ச்சஸ் இந்த இடத்துல நடக்கிறது. அங்க இல்லீகலா தங்கி இருக்கக்கூடிய பல நபர்களை அடையாளப்படுத்திருக்குன்னு சொல்லலாம். நிறைய ஃபாரினர்ஸ் அந்த இடத்துல இல்லீகலா தங்கி இருந்தவங்க, இல்ல நிறைய வேறு நாட்டவர்கள் அந்த இடத்துல விசா இல்லாம தங்கி இருந்தவங்க எல்லாமே இந்த ஒரு சர்ச்ல இந்தியாவோட ஆர்மி கிட்ட சிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதோட ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், நூத்தி நாற்பதுக்கும் அதிகமான பீரங்கியை கொண்டு வந்து பஞ்சாப் செக்டார்லயும் இந்த மத்த பகுதிகள்லயும் இப்ப பாகிஸ்தான் நிறுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. சோ எல்லாத்துக்குமே பாகிஸ்தான் ரெடி ஆயிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். இன்னொரு பக்கம் இந்தியாவும் அவங்களுக்கு தேவையான வார்னிங்ஸ் கொடுத்துட்டு முடிஞ்ச அளவுக்கு இந்த டிப்ளோமேட்டிக்கல் ரீசன்ஸ்ல முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். ஏன்னா போர்ன்றது எல்லா டைமும் வந்து ஒரு வெற்றியை மட்டும் கொடுத்துறாது. ஒரு வெற்றியை நீங்க பெறீங்கன்னா அதுக்கான விலையும் நம்மளை கொடுக்க வச்சிரும். இன்னைக்கு வந்து நம்ம இருக்கக்கூடிய நிலைமையில ஒரு முழு நேர போர் வந்ததுன்னா அது பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய அழிவை கொடுக்குதோ இல்லையோ, நமக்கு இந்த பொருளாதார ரீதியிலும் சரி, இல்ல மத்த நம்ம வளர்ந்துட்டு இருக்க துறைகளிலும் சரி, நமக்கு ஒரு பெரிய அடியா விழுந்துரும். அது மட்டும் இல்லாம ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டு வார்ன்றது இந்த நியூக்ளியர் பவர் கண்ட்ரிஸ்க்கு நடுவுல வர்றது இந்த உலகத்தோட அமைதிக்கும் நல்ல விஷயம் கிடையாது. சோ இந்த வீடியோ உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் வந்து விடைபெறுவது உங்கள் அக்கி.